சித்திரை திருவிழா இந்த வரப்போகுது. சித்திரை திருவிழா அதுவுமா இப்படி ஒரு சிக்கலில் கொண்டாந்து விட்டுட்டாங்களே. கோயிலில் இனிமே இந்த சினிமா பாட்டெல்லாம் போட்டு ஆடக்கூடாதான். நான் சொல்கிறது இந்த வெளியில் போட்டு ஆடுவாங்கல்ல, இந்த இது சித்திரை திருவிழா எல்லா ஊர்லேயும் பயங்கரமாக கோலாகலமாக கொண்டாடுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் நடக்கணும் வைங்களேன். திருவிழான்னு வந்துட்டாலே எங்கே சுற்றினாலும் சரி நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் கரெக்டாக டான்னு கச்சேரிக்கு ஆஜராயிடுவாங்க. அது ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அது அந்த ஸ்பான்சர்ஸை பொறுத்து. சில பேர் பட்டிமன்றம் வைப்பாங்க, சில பேர் பாட்டு கச்சேரி வைப்பாங்க. இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை இந்த கேலண்டரில் இந்த லீவு குறித்து வைப்பாங்கல்ல, இந்தந்த நாள்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு அந்த மாதிரிலாம் குறித்து வச்சு போன காலமெல்லாம் உண்டு. அதெல்லாம் இல்லாமல்லாம் கிடையாது. இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு யாரோ ஒருத்தர் பயங்கரமான ஒரு பக்தர் போல், அவர் கோயிலில் சினிமா பாட்டு போட்டு ஆடக்கூடாது, பக்தி பாட்டு போட்டு தான் ஆடணும், கோயிலுக்கு உள்ளே என்ன வேணால் பண்ணிக்கங்க சார், அது உங்களோட ப்ராப்பர்ட்டி, கோயிலுக்கு வெளியில் உங்களை யார் பார்க்க சொன்னால் உங்களை இப்போ அதாவது கோயிலில் சினிமா பாட்டு போடுறதுனால தான் புனிதம் கெட்டு போகுதுன்றாங்க. சினிமாக்காரங்க வந்தால் கோயிலுக்குள்ளே சினிமாக்காரங்க வந்தால் எல்லாரையும் மாதிரி நீ ட்ரீட் பண்ணுவியா? இல்லை சினிமாக்காரங்கெல்லாம் மோசமானவங்க, சினிமா பாட்டு மோசமான பாட்டுன்னு சொல்லி தானே நீ போடக்கூடாதுன்ற, சினிமாக்காரங்க மோசமானவங்க அவங்களையெல்லாம் வந்து உள்ளே விடாத சொல்லுவியா? வாசல் வரைக்கும் வந்து சால்வையை போட்டு சாமி கும் சாமிக்கு பக்கத்தில் நிற்க வச்சு செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சுட்றியல்ல? இல்லைப்பா, அதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பெருசாக தெரியாது. ஆனால் சினிமா பாட்டுன்னா அவங்களுக்குலாம் வந்து குத்தமாக தெரிஞ்சு போயிடும். சினிமா ஷூட்டிங்க்கு தடை பண்ணுறேன்னு சொல்லு, சினிமா செலிப்ரிட்டி உள்ளே வர்றாங்களா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கவனிப்பை தடை பண்ணுறேன்னு சொல்லு, இல்லையா கோயிலுக்குள்ளே கிரிக்கெட் ஆடுறதை தடை பண்ணுறேன்னு சொல்லு, இல்லை உட்காந்து கண்ட கருமத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லை அதை தடை பண்ணுறேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு கேவலம் இவங்களை தடை பண்ணுறேன். ஆக்சுவலி உண்மையிலேயே பல பேருக்கு பொழப்பு இதுதான். ப ஒரு பெரிய குரூப்பு இந்த ஆடலும் பாடலும் நம்பி இருக்குது. இன்னும் அதில் இன்னொரு கொடுமையான விஷயம், அவங்க ரொம்ப கிளாமரஸாக ஆடுவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா சொல்லக்கூடாது, கிளாமராக ஆடுவாங்க. ஒரு பதினோரு மணிக்கு மேலே யாரும் வந்து பக்கத்தில் உட்காந்து பார்க்க முடியாது. லேடிஸில் ஒரு சின்ன சிம்பாலிக்காக சில விஷயங்கள் வந்து போட்டு காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து அறிவுரை. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா கிளம்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆட்டம் தாங்காது. அவங்களும் வந்து இதெல்லாம் விருப்பப்பட்டெல்லாம் பண்ணலை, வேறு வழி இல்லை. அப்படி அந்த ட்ரெண்ட் செட்டுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. அந்த ஆபாசமாக ஆடக்கூடாது கோயிலுன்னு சொல்லு நியாயம். ஆனால் ஆடவே கூடாது அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. இதே கோயிலில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சினிமா பாட்டு போட்டால் கேவலப்பட்டு, அப்போ தேட்டரில் இனிமேல் சினிமா இது சாமி படம் போடக்கூடாதுன்னு சொல்லிடுவோமா? பக்தி பாடல்லாம் வந்து சினிமா பாடல் பாடுறவங்க பாடக்கூடாதுன்னு சொல்லிடுவோமா? இல்லை சினிமாவை பார்க்குறவங்க கோயிலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிடுவோமா? இல்லை இவங்க பேசுறதெல்லாம் அப்படித்தான் சார் இருக்குது. இந்த தீர்ப்பு எந்த அளவுக்கு இது? ஆனால் இது வந்து புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அந்த கவர்மெண்ட்டு தான் நாங்கள் பார்த்துக்கிறோன்ருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னும் இது வந்து தடை வந்துச்சா இல்லையான்றது தெரில. ஒருவேளை நம்ம ஊருக்கு இந்த தடை வந்தால் நாம் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாமா? ஒரு கோயிலில் சாமி பாட்டு மட்டும் போட்டு சுப்பிரபாதம் போட்டு அதுக்கு எப்படி ஆடுறது தெரியலையே, நீங்கள் தான் சொல்லணும்.